திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து குருவணக்கம் யூடியூப் சேனல் வழியாக பல ஆன்மீக கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இயற்றி அருளிய சஸ்திர பந்தம். இந்த சஸ்திர பந்தம் மகா நன்மை உடையது. இந்த பந்தத்தை தொடர்ந்து நாம் பாராயணம் செய்கிற பொழுது தொழில் அபிவிருத்தி, நல்ல செல்வ செழிப்பு, எதிரிகள் நம்மிடமிருந்து விலகுதல், எதிரிகள் நம்மை விட்டு ஓடுதல், எதிரிகள் நமக்கு எதிராக செயல்படாமல் பின்வாங்குதல் போன்ற நன்மைகள் இந்த சஸ்திரபந்தத்தின் மூலமாக பாராயணம் செய்வதின் மூலமாக நமக்கு ஏற்படுகின்ற நல்ல பலன்கள், நன்மைகள். இந்த சஸ்திரபந்தத்தை வேலை வணங்குவதே வேலையாக இருந்து வேல் வடிவில் ஒரு பந்தத்தை பாம்பன் சுவாமிகள் நமக்கு அருளியுள்ளார்கள். அதுதான் சஸ்திரபந்தம். இந்த சஸ்திரபந்தத்தை நான் உங்களுக்கு எப்படி படிப்பது என்பதை இப்பொழுது ஓதி காட்டுகிறேன். வாழ வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூன் ஏமத்திர மால்வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூன் ஏமத்திர மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசுஆர் மாபூதம் வா பாதம் தா வேலவா. இப்படிப்பட்ட அருளாளர்களின் பந்தங்கள் எல்லாம் இந்த சித்திர கவி வகையை சார்ந்தது. இந்த சஸ்திரபந்தம் சித்திரக்கவி வகையை சார்ந்தது. இவற்றை சுத்தமாக படிக்க வேண்டும். அதாவது எந்த விதமான எழுத்து பிழையுமின்றி சுத்தமாக உச்சரிக்க வேண்டும். அப்படி சுத்தமாக உச்சரித்து பாராயணம் செய்கிற பொழுது, மனனம் செய்து பாராயணம் செய்கிற பொழுது நமக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். சஸ்திரபந்தத்தின் முழு பலனையும் நாம் அனுபவிக்க முடியும். ஆகவே பக்தர்கள் இவற்றை சுத்தமாக நல்ல முறையில் பாராயணம் செய்ய வேண்டும். எந்த விதமான எழுத்து பிழையும் இன்றி இவற்றை படிக்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் அதன் முழு பலனும் உங்களுக்கு வந்தடையும். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலைபூன் ஏமத்திர மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசுவார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலைபூன் ஏமதிர மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசுவார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. இதன் பொருள் என்னவென்றால், தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, மாலைகள் அணிந்து செம்பொன்னாக திகழ்கின்றவனே, மாலைகள் அணிந்து செம்பொன்னாக திகழ்கின்றவனே, திருமாலுக்கும் மற்றுள்ள வல்லவர்களுக்கும் கடவுளே, திருமாலுக்கும் மற்றுள்ள வல்லவர்களுக்கும் கடவுளே, இந்த உலகத்தில் பெரிய அவமாயைகளாக இருக்கின்ற பாசம் பந்தம் என்ற மாயைகள் ஒழிய எனக்கு முருகப்பெருமானே நின்னுடைய திருவடி பேற்றை அருள்வாயாக, நின்னுடைய திருவடி தந்தருள்வாயாக என்பது இதன் பொருள். ஆகவே நீங்களும் இவற்றை பாராயணம் செய்து தொழில் அபிவிருத்தி, நல்ல செல்வச் செழிப்பு, எதிரிகளை வெல்லுதல் போன்ற நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். தொடர்ந்து நல்ல கருத்துக்களை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக.